Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. So இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, பக்கவாதத்தில் கை மற்றும் கை விரல் வேலை செய்ய என்னென்ன பயிற்சிகள் செய்யணும், ப்ளஸ் என்னென்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணோம்னா அந்த கை வேலை செய்யும், என்னென்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருந்தால் கை வராமல் போகிறதுக்கான சான்சஸ் பார்த்தீங்கன்னா, இதை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். ஒருத்தங்கள் கை வராமல் போகுது அப்படின்னா முக்கியமான மூணு விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். ஒன்று, first shoulder subluxation, shoulder dislocation. So ஒரு stroke வந்துருச்சு அப்படின்னா இந்த ஷோல்டர் சாருக்கு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் stroke. ஒரு stroke வந்தவங்களுக்கு ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறங்கிரும். என்ன ரீசன் அப்படின்னா அந்த மசிலில் வந்து போதுமான அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்காது, அதனால கீழே இறங்கிரும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் ஜாயிண்ட் கேப்சூல் இருக்கும். கீழே வந்து எந்த விதமான சப்போர்ட்டிங் ஸ்ட்ரக்சர்ஸ், அதாவது கேப்சூலோ ஒரு இணைப்பு திசை எதுவுமே இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா ஷோல்டர் கீழே இறங்கிடும். ஆல்மோஸ்ட் ஒரு 90% பீப்புள்ஸ்க்கு அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கை கால் கையும் கை விரலும் வராமல் போகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அப்படி இருந்துச்சு அப்படின்னா ஷோல்டர் வந்து கரெக்ஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். ஒரு ஷோல்டர் சப்போர்ட், அதாவது ஷோல்டர் பிரேஸ் போட்டு கரெக்டாக ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கணும். அதுக்கு உண்டான எக்ஸசைஸ் என்ன பண்ணணுங்கிறதையும் நான் சொல்றேன். அதுக்கு அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஸ்பாஸ்டிசிட்டி. ஸ்பாஸ்டிசிட்டி அளவுக்கு அதிகமாக போயிருச்சு அப்படின்னா மூவ்மெண்ட் இருந்துமே அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாமல் போயிடும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஃபிளாசிட். இந்த ஃபிளாசிடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தளர்ந்த நிலை. ஒரு ஷோல்டர் இப்படி பிடிச்சிருந்தோம் அப்படின்னா கீழே விட்டோம்னா கீழே இருக்கிற மாதிரி இருக்கும். ஷோல்டர் சப்லக்வேஷன், ஸ்பாஸ்டிசிட்டி, பிளாசிட், இந்த மூணையும் என்ன எக்ஸசைஸ் பண்ணோம் அப்படின்னா அதை கரெக்ஷன் பண்றோம். அதுக்கு அடுத்தபடியாக என்ன எக்ஸசைஸ் பண்ணோம்னா கையையும் கை விரல் வேலை செய்ய வைக்க முடியுங்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சார், இந்த கையை மேலே தூக்குங்க சார். இப்போ இவர் கையை மேலே தூக்குறாரு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஸ்பாஸ்டிசிட்டி. இந்த ஸ்பாஸ்டிசிட்டி தான் இவருக்கு ப்ராப்ளமே. ஸ்பாஸ்டிசிட்டியை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். ஒரு பிசியோதெரபிஸ்டா நான் என்ன பண்ண இந்த கையை கரெக்ஷன் பண்ண முடியும். ஸோ சார் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்தாங்க. வரும்போது உங்கள் கை எப்படி இருந்துச்சு கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க சார்.
எப்படி?
இந்த கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்ஷன்ல இருந்துச்சு. அதாவது வந்து shoulder adduction, internal rotation, elbow ஃபிளெக்ஷன்ல இருக்கும். இந்த போர்ஷன், இந்த ஃபிங்கர்ஸ் எல்லாமே ஃபிளெக்ஷன்ல போய் இப்படி இருந்துச்சு. இப்போ எக்ஸசைஸ் மட்டும் கொடுத்து ஆல்மோஸ்ட் இந்த அளவுக்கு வந்துட்டாங்க. இந்த இடத்துல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நியூராலஜிஸ்டோட சப்போர்ட் வந்து ரொம்ப அவசியம். ஸ்பாஸ்டிசிட்டிக்கு உண்டான மெடிகேஷன் எடுத்துக்கணும். ப்ளஸ் இன்ஜெக்ஷன் இருந்தால் இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம். போட்டுட்டு அலாங் வித் physiotherapy பண்ணோம்னா கண்டிப்பாக அதுலேருந்து வெளியில வந்துட முடியும். சார், இது எவ்வளோ நாளில் சரியாகும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குற விஷயம் அதுதான். கண்டிப்பாக ஒரு 2 மந்த்ஸ்லேருந்து 6 மந்த்ஸ் வரைக்குமே அந்த டிராவலிங் இருக்கும். ஒரு சிலருக்கு அதை பற்றி விவரம் தெரியாது. சார், நான் 1.5 மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு, இன்னும் எனக்கு சரியாகலை அப்படின்னு நினைப்பாங்க. அது அப்படி கிடையாது. கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாகும். இதை எர்லியராகவே நம்ம கரெக்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா டிஃபார்மிட்டி அந்த அளவுக்கு ஸ்பாஸ்டிசிட்டி வந்து அதிகமாக போகாமல் பாதுகாத்துக்க முடியும். அந்த ஸ்பாஸ்டிசிட்டியை பாருங்க சார், கையை மடிச்சு நீட்டுங்க.
அவர் ஃபேஸ் பாருங்க எவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணி எடுக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்பாஸ்டிசிட்டி. இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சப்போர்ட் கொடுத்தோம்னா கை உள்ளே போயிடும். இதை வந்து ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டை இதை தான் பண்ணணும். கையை நீட்டுங்க சார். பார்த்தீங்கன்னா எண்ட் ரேஞ்ச் இன்னும் வரல. இந்த எண்ட் ரேஞ்சை தான் கரெக்டாக பண்ணணும். ஸோ இதான் எண்ட் ரேஞ்சு. இந்த எண்ட் ரேஞ்சுக்கு ப்ராப்பராக கொண்டு வரது தான் ஃபிசியோதெரபிஸ்டோட ரோலு. இதை ப்ராப்பராக பண்ணணும். அதுக்கப்புறம் அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த கையை உள்ளே வெளியில திருப்பணும். இந்த உள்ளே வெளியே திருப்பும்போது கை பார்த்தீங்கன்னா உள்ளார போய் இருந்துரும். இது வந்து வெளியில வர எக்ஸசைஸ் வந்து நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணணும். அப்பதான் வந்து கை விரல் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இல்லாட்டி இந்த இடத்துல தான் நிறைய பேர் ஸ்ட்ரகிள் பண்ணிக்குவாங்க. சார் வெளியில கொண்டு வாங்க. இப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். இதை கொஞ்சம் க்ளோஸ்அப்ல காட்டுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா உள்ளாரே இருக்குது. ஸோ இந்த இடத்த வந்து சப்போர்ட் பண்ணிட்டு நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி அவங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி கொடுக்கணும். இப்படி பண்ணும்போது அவங்களோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச் பண்ணும்போது நல்லா வலி இருக்கும். ஸோ கை உள்ளார போயிருக்கு, ஆப்போசிட் மூவ்மெண்ட் பண்ணி இதுதான் ஸ்ட்ரெச்சிங்கு. இதை ப்ராப்பராக ப்ராக்சிமல் டிஸ்டல் பார்ட் நல்லா ஸ்டெபிலைஸ் பண்ணிவிட்டு ப்ராப்பராக பண்ணி கொடுக்கணும். பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப சிவியராக பெயின்ஃபுல்லாக இருக்கும். பட் ஒரு நாளடைவில் அந்த பெயின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிச்சிடும். வச்சுட்டு ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ண வேண்டியதான். ஸோ இந்த இடத்த கரெக்டாக பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எல்லா மூவ்மெண்ட்டுமே இருக்குது. சார் கட்டை விரல் உள்ள வெளியில் அசைங்க, மேலே கொண்டு வாங்க, கீழே கொண்டு வாங்க, மேலே கொண்டு வாங்க, கீழே மேலே கொண்டு வாங்க, கீழே மேலே. ஓகே. அதுக்கப்புறம் ரிஸ்ட்டு நல்லா மேலே எடுங்க. பாருங்கள், ரிஸ்ட்டு நல்லா மேலே எடுக்கிறாங்க. Very good, super. So இந்த மூமெண்ட் எல்லாமே இருந்துமே அவங்களால வேலை செய்ய முடியல. என்ன ரீசன்னா ஸ்பாஸ்டிசிட்டி தான். இந்த ஸ்பாஸ்டிசிட்டி இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே வெயிட் பேரிங் எக்ஸசைஸ், ஸ்ட்ரெச்சிங் ப்ராப்பராக பண்ணோம்னா கண்டிப்பாக இதுலேருந்து வெளியில் வந்துட முடியும். ஒரு ஸ்ட்ரெச்சிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல இருக்குது அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த விரலை வந்து ஃபுல்லாக நல்லா விரித்து ஒரிஜினல் பொசிஷன் கொண்டு வரது தான் ஸ்ட்ரெச்சிங். இதை வந்து ஒரு சிலருக்கு ப்ராப்பராக ஃபிசியோதெரப்பி பண்ணாமல் இருந்தாங்கன்னா ஒரு சிலருக்கு கையில் இந்த இடத்துல எல்லாம் ஸ்வெல்லிங் இருக்கும். அந்த ஸ்வெல்லிங்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த எக்ஸசைஸ் ப்ராப்பராக பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல வெளியில் கொண்டு வந்துட முடியும் ஸ்வெல்லிங் இல்லாமல். ஸோ இதான் வந்து ஒரு ஸ்ட்ரெச்சிங். இந்த ஸ்ட்ரெச்சிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிங்கர்ஸ்க்கு நான் சொல்லிட்டேன். இதே பார்த்தீங்கன்னா ஒரு ஷோல்டரு, எல்போ, ரிஸ்ட்டு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக ஸ்ட்ரெச் பண்ணிட்டு ஃபுல்லாக இழுத்து இந்த பொசிஷனில் வச்சுக்கலாம். ஸ்பாஸ்டிசிட்டி போகணும் அப்படின்னா இதான் எக்ஸசைஸுங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வெயிட் பேரிங் எக்ஸசைஸ். வெயிட் பேரிங்கிறது இந்த கைக்கு வந்து வெயிட் போக வைக்கணும். வெயிட்டு போக வைக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உட்கார வச்சுட்டு நல்ல சாலிட்டான ஒரு டேபிளில் ஃபுல்லாக வச்சுட்டு ஷோல்டரை வந்து ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் வெயிட் ப்ராப்பராக போகிற மாதிரி வைக்கணும். இந்த பக்கம் சாயிங்க சார் கொஞ்சம் நல்லா வச்சுட்டு இந்த இடத்துல வந்து நல்லா ஸ்டெபிலைஸ் பண்ணி பிடிச்சுக்கணும்.
இதான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ். இந்த வெயிட் பேரிங்கை ப்ராப்பராக பண்ணிவிட்டு அவங்கள ஒரு 2 to 3 minutes இந்த பொசிஷனில் இருக்க வச்சுட்டு நல்லா அழுத்துங்க சார். இந்த பக்கம் சாய்ங்க. அழுத்திட்டு முன்னால் நோக்கி இழுக்க வைக்கணும். நல்லா இழுங்க சார். இப்படி இழுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஜாயின்ல இருக்கிற ப்ராப்ரியோசெப்ஷன் எல்லாமே டெவலப் ஆகும். கை பார்த்தீங்கன்னா நல்லா லூசன் ஆக ஆரம்பிச்சிருங்க. பாருங்க, ஃப்ரீயாக இருக்குது கை. இப்போ அடுத்த தடவை அதே வெயிட் பேரிங்கை ப்ராப்பராக பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்க, அழுத்தி இதே மாதிரி என் பக்கம் சாயிங்க சார். நல்லா அழுத்தி இருக்கும்போது இந்த கையோட பாம் நல்லா கீழே எந்த இடத்துல வச்சிருக்கோமோ அந்த இடத்துல தரையில பதிஞ்சிருக்கணும். ஒரு சிலருக்கு பதியாம இருக்கும். ஸ்பாஸ்டிசிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா பதியாமல் இருக்கும். அப்படி பதியாமல் இருந்துச்சுன்னா கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக பதிய வச்சு கொண்டு வரணும். இவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக இருந்திருக்கு, அதனால ஃபுல்லாக வைக்க முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக எவ்ரிடே ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறோம். கொஞ்சம் முன்னாடி இழுங்க சார். இப்போ இழுக்கிறாங்க, வெரி குட். இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த மூமெண்ட் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கிறது இப்பயே பார்க்க முடியும். கை நல்லா மடிச்சு நீட்டுங்க சார், நல்லா மடிங்க. ஸோ முன்ன பண்ணதுக்கு இப்போ பண்ணதுக்கு மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 தடவை ஸ்ட்ரெச்சிங்கே வந்து மூவ்மெண்ட் நல்லா இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதை திருப்பி திருப்பி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்பாஸ்டிசிட்டிலேருந்து வெளியில் வந்துட முடியும். ஸ்பாஸ்டிசிட்டிலேருந்து வெளியில் வர்றதுக்கு 2 விஷயம் ஈஸியான விஷயம். ஒன்று ஸ்ட்ரெச்சிங்கு, இன்னொன்று வெயிட் பேரிங் எக்ஸசைஸ். ரொம்ப ஒஸ்ட்டு கண்டிஷனில் ஐஸ் கொடுக்கலாம். ஐஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழ் நோக்கி கொடுக்கணும். ஐஸ் வந்து ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு சேராமல் இருக்கும். அதனால் அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். அதை பற்றி ஒரு சின்னதாக ஒரு டாப்பிக்கில் பேசியிருக்கேன், அதில் பார்த்தா தெரியும். அதுக்கு உண்டானது வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதுக்கான லிங்க் கொடுக்குற பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் சப்ளிகேஷனுக்கு என்னன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபிளாசிடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தளர்ந்து போன ஸ்டேஜ். இந்த தளர்ந்து போன ஸ்டேஜ் யாருக்கு இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு stroke வந்தவங்களுக்கு ஒரு 1 வீக்ல இருந்து ஒரு 1 மந்த் ஆர் அட்லீஸ்ட் ஒரு 1.5 மந்த்ஸ் வரைக்கும் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு பிசியோதெரபிஸ்டோட சப்போர்ட்ல பேசிவ் எக்ஸசைஸ், ஒரு இல்லாட்டி அப்படின்னா ஒரு அசிஸ்டட் எக்ஸசைஸ், இல்லாட்டி ஒரு எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன் இதை கொடுத்தோம் அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் ஆக்சுவலாக வந்து ஸ்பாஸ்டிசிட்டிக்கு போகும். ஸ்பாஸ்டிசிட்டிக்கு போனாதான் நம்ம கையையும் கை விரலையும் வேலை செய்ய வைக்க முடியும். பிளாசிடாக இருந்தால் வேலை செய்யாது. பிளாசிட்ல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷனில் கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணுங்க. இந்த 3 விஷயத்தையும் ப்ராப்பராக கரெக்டாக இது பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கையையும் கை விரலையும் வேலை செய்ய வைக்க முடியும். இந்த 3 விஷயத்துல யாருக்காவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதை எப்படி அடுத்தபடியாக எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். Thank you.